நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் கொண்டக்கடலை குருமா செய்ய போகிறேன். சென்னா மசாலா வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 கிராம் கொண்டக்கடலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து குக்கரில் சேர்த்து ஒரு 5 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துடலாம். கடலை நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கணும். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சு வானல் சூடானோன்னு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மசாலா சேர்த்து வந்து 2 பல்லாரி வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானோடனே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிட்டு இது கூடவே 10 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிட்டு காரத்துக்கு 3 பட்டை மிளகா, காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இப்போ அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வதக்கிட்டு இது கூடவே வந்து மசாலாவுக்கு வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, கறி மசாலா தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மசாலா தூள் சேர்த்தோடனே வந்து ஹீட்டில் வந்து கரிஞ்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் 2 தக்காளி பழத்தை, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா இந்த தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சி மசாலா கூட குக் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளி கலவை வந்து நல்லா ஆறட்டும். ஆறினோடனே இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். அதை ஆறுற கேப்பில் நான் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். அதை எடுத்து நம்ம வந்து உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தியாக வந்து சின்ன சின்னதாக போட்டு உருட்டிடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 வந்து ஹார்ட் சப்பாத்தி போட்டேன். அப்புறம் மீதிலாம் வந்து வட்டை சப்பாத்தி ரவுண்டாக தான் போட்டேன். இந்த குருமா வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும், கடலை குருமா. இதே நீங்கள் வந்து வெள்ளை கொண்ட கடலை இல்லாமல் கருப்பு கடலை, பட்டாணி இப்படி எதில் வேணாலும் செய்யலாம். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி நல்லா தட்டி அந்த பக்கம் அடுப்பில் கல் சூடான தோசைக்கல்லில் போட்டாச்சு. அதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி பேஸ்ட் எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ அதே வாணலில் தேவையான அளவுக்கு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கறி மசாலா ஜாமான் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, மசாலா பேஸ்ட்டு இருக்குல்ல, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு தான் வதக்கணும். ஏன்னா வந்து வானல் நல்லா சூடானோடனே நீங்கள் மசாலா சேர்க்கும்போது தீஞ்சு போயிடும். அப்புறம் அந்த கரிஞ்ச வாசனை வரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி கிண்டி விட்டுட்டு 5 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலை அதை வந்து இது கூட சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு போட்டு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்க கொண்டக்கடலை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து வடிகட்டிட்டு கடலையை மட்டும் சேர்க்கணும்னா தண்ணியோடு சேர்க்கும்போது தான் நல்லா சத்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மேஷர் வந்து ஸ்மாஷ் பண்ணி நல்லா அந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருக்குல்ல, அது வந்து மசிச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா வந்து டம்ளரோட அடிபாகத்தை வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். இப்போ அந்த மசாலா வந்து அந்த ஜாரில் இருந்ததெல்லாம் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசியில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு டம்ளர் எடுத்து இது மாதிரி அப்படியே அங்கங்கே அப்படியே நசுக்கி விட்டுக்கலாம். இப்படி ஒன்றும் பாதியமாக நசுக்கி விடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஒரு திக்னஸ் வரும், கிரேவியாக நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
இதை வந்து நீங்கள் இட்லிக்கோ சப்பாத்தி, தோசை, பூரி இப்படி எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் குக்கானாலே போதும். சென்னா மசாலா குருமா ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இது கூட வந்து கொத்தமல்லி, புதினா தழையை போட்டு இறக்கிடலாம். இதே மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு வந்து சப்பாத்தியும் கொண்டக்கடலை குருமாவும் தான் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. சப்பாத்தி நல்லா பஃபியாக அழகாக எப்படி நல்லா உப்பி வருது பாருங்கள். சூப்பராக பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. நல்லா ஒரு பிளேட்டில் ஒரு 3 சப்பாத்தி சர்வ் பண்ணி அப்படியே அந்த ஓரத்தில் அப்படியே அந்த சென்னா மசாலா குருமா வச்சு சப்பாத்தி அப்படியே பிச்சு குருமாவில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.